gv பிரகாஷும் சைந்தவியும் டைவர்ஸ் ஆக போகிறதாக இப்போ நியூஸ் வந்து வெளியாயிருக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கிறப்ப இருந்தே லவ் பண்ணி ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பெண் குழந்தை ஒன்று இருக்குது. இப்படி ஒரு சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு டைவர்ஸுங்கிறது ரசிகர்களிடையேவும் சினி ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஷாக்காக இருக்குது. இப்படி ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் வந்து ஒரு சாங்கில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த நாலு பேருக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ டைவர்ஸ்னு சோசியல் மீடியாவில் வந்து இப்போ அதுதாங்க ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். gv Prakash வந்து இசையமைச்ச ஏராளமான பாடல்களில் பார்த்தீங்கன்னா சைந்தவி தான் பாடியிருக்காங்க. விழிகளில் ஒரு வானவில், எள்ளுவய பூக்களையே, இது மாதிரி நிறைய சாங்ஸ் வந்து நல்ல ஹிட்டான சாங்ஸ் வந்து சைந்தவி பாடியிருக்காங்க. அப்படி அவர் ஜிவி இசையில் பாடிய பாடல்களில் ஒரு முக்கியமான பாடல் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா mayakkam enna திரைப்படத்தில் இடம்பெற்ற பிறை தேடும் இரவிலே உயிரே அந்த சாங் தாங்க. இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச சாங்கு. இந்த சாங்கை பார்த்தீங்கன்னா சைந்தவியோட இணைஞ்சு ஜிவியும் பாடியிருக்காரு. தனுஷை வச்சு அவரோட அண்ணன் பார்த்தீங்கன்னா selvaraghavan இயக்கிய படம் தான் mayakkam enna படம். இந்த படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வந்து திரைப்படத்தில் வெளியாகி விமர்சன ரீதியாக ரொம்ப வந்து ஃபேமஸாக இருந்துச்சு. இதில் இடம்பெற்ற பிறை தேடும் இரவிலே பாடலை வந்து தனுஷ் எழுத, gv Prakash இசையமைக்க, சைந்தவி வந்து அந்த பாடலை பாடியிருந்தாங்க. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இயக்குனவர் யாருன்னா selvaraghavan தான். ஸோ இப்போ இந்த நாலு பேருக்குமே பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் அப்படிங்கிறது சோசியல் மீடியாவில் ஒரு பெரிய ஷாக்காக இருக்குது. ஸோ இந்த நியூஸை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம்னு நினச்சி தான் ஷேர் பண்ணுறேன். Thank you.